Eyeballs நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கடந்த பல எபிசோட்ஸாக கிரகங்களே கோவில்களாய் அப்படின்ற தலைப்பின் கீழே தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் பார்த்துட்டு வரோம். அதுபோல் கோவில்கள் மட்டுமல்ல, சித்தர்களும் நமக்கு வழிகாட்டுறதுக்காக, நமக்கு ஆசி வழங்குறதுக்காக இன்றைக்கும் எல்லா இடத்துலையும் வியாபிச்சிருக்கிறாங்க. 18 சித்தர்கள் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதில் எண்ணிலடங்கா சித்தர்கள் இன்றைக்கும் இருக்கிறாங்க. இந்த சித்தர் பூஜை, சித்தர் ஹோமம்னு ஒன்று இருக்குது. இதை யார் பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ சரியான நபரை கொண்டு இந்த சித்தர்கள் யாகம் நடத்துகிறீங்க அப்படின்னாலும், எந்த காலகட்டமாக இருந்தாலும் சரி, மழையே பொழியாத ஊராக இருந்தாலும் சரி, வறண்ட பூமியாக இருந்தாலும் சரி, அந்த சித்தர் ஹோமம் நடக்கிற அன்னைக்கு எங்கேருந்து மழை பெய்யும்னு தெரியாது. அப்படி ஒரு மழை அடித்து பெய்யும். இது போல் ஒரு சம்பவமும் உண்டு. இந்த சித்தர்களுக்கு உண்டான ஒரு யாகத்தை நாங்கள் தென்காசியில் நடத்த வேண்டிய ஒரு சூழல். என்னுடைய நண்பர் அவர் வந்து அரசியல்வாதி. ஒரு தேர்தல் நடக்கும் சமயத்தில் அவருக்கு இது போல் ஒரு நடத்த வேண்டிய ஒரு கட்டாயம். அப்போ அவர் என்னையும் நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கணும் அப்படின்னாரு. அப்போ நான் சொன்னேன், இந்த ஹோமம் செய்யும் பொழுது மழை பெய்யும் சார்னார். அப்போது உங்களுக்கு பயங்கரமான வெயில் காலம் இல்லையா, தமிழ்நாட்டில் எலெக்ஷன் நடக்கிற சமயத்தில். அப்போ அவர் சொன்னார், வறண்ட பூமி எப்படி காஞ்சு போய் போகிறோம் நாங்கள் பிரச்சாரத்துக்கு, இங்கே அடிக்கிற வெயிலுக்கு மழை பெய்யறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுங்க அப்படின்ட்டார் அவர். சரிங்க, எனக்கு தெரிஞ்சு நாங்கள் பண்ண இடங்கள்ல நான் பார்த்துருக்கேன், அங்கெல்லாம் வெளியே போக முடியாத அளவு மழை பெய்ஞ்சிருக்கு அப்படின்னு. சரி பார்க்கலாம் அப்படின்ட்டார் அவர். அவருக்கு ஆனால் நம்பிக்கை இல்லை. அதிகாலையிலேயே ஒரு இடத்துல அந்த ஹோமம் நடக்குது. நான் அந்த ஹோமத்தில் இருக்கேன். சம்மந்தப்பட்ட அந்த அரசியல்வாதியும் வரார். முதல்ல அந்த ஹோமத்தை துவக்கி வச்சுட்டு அவர் எலெக்ஷன் பூத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டார். ஓட்டிங் பூத்துக்கு கிளம்பிட்டார். அப்போது இந்த இடத்துல நடந்துட்டுருக்கு. நானும் அந்த ஹோமம் முடிக்கிறேன். மழை இல்லை, மழை இல்லை. அங்கேருந்து கிளம்பி நான் மதுரை வந்து, மதுரையிலேருந்து ஃப்ளைட் எடுத்து சென்னை வந்து நான் ஓட்டு போட்டாகணும். அதனால் நான் அவசர அவசரமாக கிளம்பி, நான் அங்கேருந்து கிளம்பி ஒரு 50-100 கிலோமீட்டர் தாண்டி இருக்க மாட்டேன். சம்மந்தப்பட்ட அந்த அரசியல்வாதி ஃபோன் பண்ணுறாரு. என்ன கிளம்பிட்டீங்களான்னு கேட்க தான் கூப்பிட்றாருன்னு பார்த்தா, ஃபோனை எடுத்தோன்னே, எங்கே மழை இங்கே அடித்து ஊற்றுதுங்க, ஓட்டு போட வர முடியாத அளவுக்கு இங்கே மழை, பயங்கரமான மழை, எப்படிங்க இது இப்படி அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப ஆச்சரியப்பட்டு கேட்டார். எனக்கு சந்தோஷம் தாங்க முடியல. எங்கேருந்து மழை வந்ததுன்னே தெரியலங்க. காலையில் நீங்கள் கிளம்பும் போதே எப்படி வெயில் அடிச்சதுனாரு. ஆமாம், நல்ல வெயில் தான் அடிச்சது. அதுக்கப்புறம் இப்போ ஒரே மழை தான், இங்கே ஓட்டிங் குறைஞ்சிருமோன்னு பயமாக இருக்குன்னாரு. அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுங்க, உங்களுக்கு ஆசீர்வாதம் உண்டு, மழை பெய்யுது, உங்களுடைய ஹோமம் வந்து சக்ஸஸ் ஆச்சு, நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சொல்லி. அதே போல் அவர் நிறைய ஓட்டு வித்தியாசத்தில் ஒரு பிரபலமான மனிதரையே தோற்கடித்தார். தோற்கடித்துட்டு இவர் வந்து ஒரு வெற்றி வாகை சூடி அமைச்சராகவும் ஆனார். அப்படியான ஒரு சக்தி வாய்ந்த பூஜைகளும் ஹோமங்களும் இந்த சித்தர் பூஜைக்கும் ஹோமத்திற்கும் உண்டு. சித்தர்கள் நினச்சா எதை வேணால் செய்யலாம். அப்படி ஒரு அருமையான ஒரு சித்தர் நமக்காக அருள் பாவிக்கிறதுக்காக இங்கே தமிழ்நாடு ஆந்திரா பார்டரில் இருக்கிறார். அங்கே நாராயணவனம் அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே வந்து பெருமாள் இருக்கிறார். நான் ஏற்கனவே இது ஒரு வீடியோவில் நான் பேசியிருக்கிறேன். அந்த கோயில்கிட்ட சுரக்காய் சித்தர்னு ஒருத்தர் இருக்கிறார். அவங்க தெலுங்கில் சுரக்காய சித்தர்னு சொல்லுவாங்க அதை. ஆனால் சுரக்கா சித்தர்னு பேர். பெருமாளுக்காக அவர் தன்னை மாற்றிக்கொண்ட ஒரு சித்தர். அந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா சுரக்காயை கட்டி தொங்க விடுறது ஒரு ஐதீகம். இப்போ உங்களுக்கு ஒரு பிரார்த்தனை இருக்குது அப்படின்னா அந்த கோயில் அருகாமையில் வெறும் சுரக்காய் மட்டும் வச்சுருக்கிற ஒரு கடை இருக்குது. அங்கே நீங்கள் சுரக்காய் வாங்கி அது உங்களுடைய பிரார்த்தனையை நீங்கள் அங்கே கட்டி தொங்க விட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பிரார்த்தனை எதுவாக இருந்தாலும் உடனே அது வந்து அது நிறைவேறும். யார் யாருக்கெல்லாம் அது நிறைவேறும்? இந்த sorakkai siddhar அப்படிங்கிறது, சித்தர்ன்றது கேதுவை குறிக்கக்கூடிய கிரகம். இங்கே சந்திரன் நீர்க்காயை குறிக்கக்கூடிய கிரகம். இப்போ இந்த இரண்டு கிரகமும் சேர்ந்து தான் sorakkai siddhar அப்படின்றது கிரகங்களாக பார்க்குறோம். ஆனால் சித்தர்களுக்குன்னு ஒரு தனி சக்தி உண்டு இல்லையா? இந்த சுரக்காய் அது கொஞ்சம் கொஞ்சமாக அது வத்த வத்த அவங்களுடைய பிரச்சனைகளை அது வத்த வைக்கும். இப்போ குழந்தை பிறப்பு இல்லாமல் அவங்களுக்கு கர்ப்பப்பையிலையோ அல்லது உயிரணுக்கள்லையோ ஏதாவது குறைபாடு இருக்குது அப்படின்னா இந்த சுரக்காய் வற்ற வற்ற இவங்களுடைய பிரச்சனைகளை அதை ஏற்றுக்கொள்கிறதாம். அதுக்கப்புறம் இவங்களுக்கு அந்த குழந்தை பிறப்பு நிகழ்தான். இதில் குறிப்பாக பணம், செல்வம், இந்த செல்வத்திற்கு மிக முக்கியமான ஒரு இறைவனாக இருக்கிறார். பெருமாள் கோயில் அருகிலேயே இருக்கிறதுனாலேயோ என்னவோ தெரியல, ஆனால் இப்போது பணத்தில் மிகப்பெரிய தட்டுப்பாடு இருக்குது. பணம் பெரிய பிரச்சனையாக இருக்குது. எங்களுக்கு வர வேண்டிய பணம் வரலை. இந்த பணம் வந்தால் தான் நாங்கள் தப்பிக்க முடியும். எங்களுக்கு இந்த பணம் இருந்தால் தான், யாரோ கண் வச்சுட்டாங்க போல இருக்கு, திருஷ்டி வச்சுட்டாங்க போல இருக்கு, எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, ஆனால் பணத்தில் உங்களுக்கு பிரச்சனை, வர வேண்டிய பணம் நியாயமான பணம்னா இந்த சித்தர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு சுரக்காயை அந்த கோயிலில் நீங்கள் கட்டிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிரார்த்தனை எத்தனை நாளுக்குள்ளே நீங்கள் வேணுமோ அத்தனை நாளுக்குள்ளே அந்த sorakkai siddhar உங்களுக்கு அந்த பணத்தை வரவழைத்து தருகிறான்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய ஜனங்கள்கிட்ட நான் கேட்டு பார்த்தேன். அங்கே அருகாமையில் வசிக்கக்கூடிய எனக்கு தெரிஞ்ச நண்பர்களோ சகோதர சகோதரிகள்லாம் இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட இதை பற்றி இது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்டேன். அப்போ அவங்க சொன்னாங்க, எங்கள் வீடு கட்டும் பொழுது தடையாகி அப்படியே நின்றுச்சு, பணம் பத்தலை. அந்த வீடு கட்டி ஊர்க்காரங்கள்லாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, என்ன இப்படி பாதியில் நிற்கிறது, ஏன் கட்டி முடிக்க வேண்டியதானேங்கிறாங்க. கையில் பணம் இல்லை, லோன் சாங்ஷன் ஆகலை, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தோம். அந்த கோயிலில் ஒரு சுரக்காயை மாட்டி விட்டுட்டு வர சொல்லி நாங்கள் போனோம். நாங்கள் போய் அந்த கோயிலில் மாட்டி விட்டுட்டு வந்தோம். எங்களுக்கு மேனேஜர் யாரெல்லாம் எங்களுக்கு லோன் இல்லைன்னு சொன்னாங்களோ வேற ஒரு மேனேஜர் அங்கே வந்து எங்களை கூப்பிட்டு சாங்ஷன் பண்ணி கொடுத்துட்டாரு. எங்கள் வீடு கட்டி முடித்தோம். அந்த கோயில் உண்மையிலேயே மிக சக்தி வாய்ந்த ஒரு கோயில் அப்படின்னாங்க. இன்னொரு முக்கியமான ஒரு விஷயமும் இது நிறைய பேர் அந்த லோக்கலில் இருக்கிறவங்க கடைபிடிக்கிறாங்க. நிறைய பேர் வந்து இந்த குடியினால் குடிச்சிட்ட பிறகு நிறைய பிரச்சனைகள் பண்ணுறாங்க. குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாங்க, குடிச்சிட்டு வந்து தொல்லை பண்ணுறாங்க. அப்படியான ஆட்களும் அவங்களுடைய மனைவிமாரோ இல்லை யார் குடிக்கிறாங்களோ அவங்களுக்கு வேண்டிய ஆட்களோ போய் அவரை நினச்சி அவருக்காக அவர் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அங்கே சுரக்காய் கட்டி வச்சுட்டு வந்தால் இந்த குடி பழக்கமும் அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வர்றதையும் நிறைய பேர் அனுபவத்தில் உணர்ந்திருக்கிறாங்க. இது நிறைய விஷயங்கள் நிறைய பேருக்கு இந்த சித்தர் அரூபமாக இருந்து நிறைய உதவி பண்ணிட்டு வர்றார். பணத்திற்கு மட்டுமல்ல, குழந்தை பிறப்புக்கு மட்டுமல்ல, உங்களுக்கு தேவையான அனைத்து காரியங்களுக்கும் இந்த sorakkai siddhar மிகப்பெரிய தீர்வு தரக்கூடிய ஒரு வல்லமையான சித்தராக அங்கே காட்சியளிக்கிறார். உங்களுக்கு யாருக்கெல்லாம் வேணுமோ இந்த கோவிலுக்கு இந்த சித்தரை ஒரு முறை தரிசனம் செய்துட்டு உங்கள் சுரக்காயை ஒன்று கட்டி வச்சுட்டு உங்களுக்கு வேண்டுதலை பண்ணிவிட்டு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு தேவையான அனைத்து நன்மைகளும் கிடைக்கும். நாராயணவனம் எங்கே இருக்குது அப்படின்னா, இந்த புத்தூர் கட்டெல்லாம் கட்டுவாங்க இல்லையா ஆந்திரா பார்டரில், அந்த ஊர்லேருந்து நாராயணவனம் ஒரு 4-5 கிலோமீட்டர் தான், ரொம்ப அருகாமையில் தான் இருக்குது. யார் வேணால் போங்க. திருப்பதி போகிறப்ப கூட அந்த கோயிலை நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் போங்க. அற்புதமான பலன்களை நீங்கள் எளிமையாக அடையலாம். இதுபோல் நிறைய கோயில்களும் சித்தர்களுடைய சமாதிகளும் நமக்காகவே, நமக்கு அருள் பாவிப்பதற்காகவே இருக்குது. இதெல்லாம் அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் ஒன்று ஒன்றா சொல்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.